Hi friends, welcome to Thilaka's Kitchen. நான் இன்றைக்கி கத்திரிக்காய் மோஜி செய்ய போகிறோம். அது எப்படி செய்யலாம் சொல்லி காட்டுறோம். வாங்க வீடியோக்குள்ளே போவோம். நான் இப்போ இது கத்திரிக்காவை பொரித்து எடுக்கிறதுக்கு சட்டிக்குள்ளே நான் எண்ணெயை ஊற்றுறேன். எண்ணெய் ஊற்றுறேன். ஊற்றி இந்த கத்திரிக்காயெல்லாம் ஃப்ரை பண்ணி எடுத்துட்டு தான் அந்த மோஜி செய்கிறது. அதுக்கு சின்ன வெங்காயம் தான் போடணும். இந்த கத்திரிக்காவை ஃப்ரை பண்ணுறேன். ஒரு 500 கிராம் கத்திரிக்காய் எடுத்துருக்கலாம். பூண்டு ஒரு 5 பல்லு பூண்டு சேர்க்குறேன். இஞ்சும் ஒரு சின்ன பீஸ் சேர்க்குறேன். இப்போ இதுக்கு கடுகு கொஞ்சம் சேர்க்க போகிறோம் அரைக்கிறதுக்கு. இந்த கடுகு தான் இதை கெட்டு போகாமல் வைக்கிறது. கடுகு ஒரு அரை தேக்கரண்டி அளவு கொஞ்சம் கூட தான் சேர்க்குறோம். இதுக்கு வினிகர் ஒரு மேசக்கரண்டி அளவு சேர்க்குறோம். இப்போ இதுக்கு இன்னும் 2 சாமான் சேர்க்கணும். கருவேப்பட்டை 2 சேர்க்க போகிறோம். கருவேப்பட்டை சேர்க்குறேன். ஒரு ஏலக்காய் 1 சேர்க்குறேன். இப்போ நான் இதை நல்லா மிக்சி ஜாரில் அரைச்சி எடுத்துகிட்டு வரேன். இது அரைச்சி எடுத்துகிட்டு வந்தது. இதை நல்லா அரைச்சி கடுகு, பூண்டு, வினிகர், இஞ்சி இவ்வளவும் அரைச்சி எடுத்துகிட்டு வந்துட்டுருக்குறேன். இப்போ இதை நான் இந்த மண் சட்டிக்கு ஊற்ற போகிறேன். இப்போ இதில் கொஞ்சம் வினிகர் கொஞ்சம் சேர்க்குறேன். சேர்த்து அதையும் அதில் ஊற்றுறேன். இப்போ இதில் வந்து தனி மிளகாத்தூள், உப்பு, சீனி சேர்க்க போகிறோம். தனி மிளகாத்தூள் ஒரு தேக்கரண்டியை விட கொஞ்சம் கூட சேர்க்குறோம். உப்பும் கொஞ்சம் சேர்க்குறோம். உப்பும் கொஞ்சம் சேர்க்குறோம். சீனி வந்து ஒரு 2 தேக்கரண்டி அளவு சேர்க்குறோம். அது கொஞ்சம் இனிப்பு கொடுக்கும். இப்போ இதெல்லாம் நல்லா மிக்ஸ் பண்ணுறேன். மிக்ஸ் பண்ணி இன்னும் கொஞ்சம் வினிகர் சேர்க்க போகிறேன். இப்போ இதுக்குள்ள வந்து இந்த கத்திரிக்காவை சேர்க்குறேன். நான் கத்திரிக்காவும் அந்த சின்ன வெங்காயம் கொஞ்சம் உரித்து வச்சுருக்கோம். ஒரு 50 கிராம் போல். தேவையான நெத்திலி கருவாடும் பொரித்து போடலாம். இப்போ இந்த சின்ன வெங்காயத்தையும் நான் இதில் சேர்க்குறேன். இப்போ இந்த கத்திரிக்காவும் நான் இதில் சேர்க்குறேன். சேர்த்து இதை நல்லா மிக்ஸ் பண்ணிவிட்டு கொஞ்சம் அடுப்பில் வச்சு இறக்குவேன். இது வந்து கெட்டு போகாது. இது வச்சிருக்கலாம். ஒரு 10 நாள்னாலும் வச்சிருக்கலாம்.
இது கொஞ்சம் அடுப்பில் வச்சு கொஞ்சம் சூடு காட்ட போகிறோம். இப்போ அடுப்பை ஆன் பண்ணிக்கலாம். இப்போ இதுக்கு கருவேப்பிலையில் ரெண்டு மூண்டும் பச்சை மிளகாயும் தேவைண்டா சேர்க்கலாம். இது அப்படியே இன்றைக்கி செய்துட்டு இது நாளைக்கு சாப்பிட தான் டேஸ்ட்டாக இருக்கும். இப்போ இது ரெடி ஆகிட்டுது. இது எப்படி செய்தேன்னு சொல்லி பார்த்துருப்பீங்க. நீங்களும் இதே மாதிரி ட்ரை பண்ணி இதே மாதிரி செய்து பாருங்கள். இது சைட் டிஷ். இது வந்து பிரியாணிக்கு, எல்லோ ரைஸுக்கு, ஒயிட் ரைஸுக்கு, எல்லாத்துக்கும் சாப்பிட நல்லா இருக்கும். இது கல்யாண வீடுகளில் கொஞ்சம் கூடுதலாக ஸ்பெஷலாக இங்கே எங்களோட நாட்டில் இது இருக்கும். இது இல்லாமல் இல்லை சாப்பாடு. பிடிச்சிருந்தா எனக்கு லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள்.